Good morning students. இன்றைக்கி நம்ம 8ஆம் வகுப்பில் இலக்கண புத்தகத்தில் பாடம் எண் 3, மூன்றாவது பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் அப்படின்னா சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். முதல் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள் எனப்படும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் எனப்படும். இவை தாம் சார்ந்து இருக்கும் இடத்திற்கு தகுந்தாற்போல் இயல்புத்தன்மை மாறுபடும். அது எதை சார்ந்திருக்கோ, அதாவது முதல் எழுத்துனா உயிரெழுத்தும் மெய் எழுத்தும், இந்த முதல் எழுத்துக்களை எதை சார்ந்திருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல அதோட தன்மையானது மாறுபடும். அதன் ஒலிக்கும் தன்மையின் அளவு குன்றும் இடங்களில் கூட்டியும் எழுதப்படும். சில இடங்கள்ல குறைச்சு வருதுன்னா சில இடங்கள்ல அதை வந்து என்ன பண்ணலாம், மிகுதிப்படுத்தியும் காட்டலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, சார்பெழுத்தோட வகைகள். சார்பெழுத்து 10 வகைகள் படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த டயக்ராம் இருக்குல்ல, இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இந்த 10ம் தான் சார்பெழுத்தோட வகைகள். நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர்மை, ஆயுதம், உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம் உங்களுக்கு தெரியும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரியா? 2 உகரம், லிகரம், உகரம், அடுத்து குறுக்கம் 4, அளபடை 2 அளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை, அடுத்து உயிர்மை ஆயுதம். இந்த 10ம் தான் வந்து சார்பெழுத்தோட வகைகள். சரிங்களா? அடுத்து உயிர்மை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்து 18ம் ஆகிய 30 எழுத்தும் தமக்குள் தனித்தனியே கூடி பிறப்பதால் உருவாகும் 216 எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்கள் எனப்படும். எப்படி 216 வந்துச்சு? இப்போ ஆ அப்படின்றத எடுத்தோம் அப்படின்னா தனித்தனியே மெய்யெழுத்து 18 கூடையும் அது சேர்ந்து வருங்க காங்கா வரிச்சை. அடுத்து வந்து ஆன்ற நெடில் எழுத்து கூட சேரும்போது கா ஙா சா. ஸோ இந்த மாதிரி தனித்தனியே கூடி பிறக்க மொத்தம் 216 எழுத்துக்களும் நம்ம முதல் எழுத்துக்கள், அதாவது உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது ஆயுதம். ஆயுதம் உங்களுக்கு தெரியும், 3 புள்ளி வச்சுருப்பாங்க. ஆயுத எழுத்து வந்து தனி இது, அதுக்கு வந்துட்டு அக்கேனன் கூட பேர் இருக்குது. அதை நம்ம நிறைய ஏற்கனவே படிச்சிருக்கோம். 3 புள்ளிகளை கொண்ட ஒரு வடிவ எழுத்தே ஆயுதம். இது தானாகவோ மெய்யெழுத்துக்களோ சேர்ந்தோ ஒலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ணாது அப்படின்னா அதாவது தானாகவோ மெய்யெழுத்துக்களோடோ சேர்ந்தோ ஒலிக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? இது என்ன பண்ணும், தனித்து, அதாவது உயிர், அதாவது முன்னாடி வந்து குறில் எழுத்துல வந்து உயிர் எழுத்துல குறில் எழுத்தோடையும் குசு துபுடுன்னு சொல்லுவோம்ல, குற்றியல் உகரம், அதுகளோட சேர்ந்துதான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெய்யெழுத்தோ ரெண்டாவது தனியாவோ இது இயங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அளபெடை.
அளபடை என்பது அளவு கூட்டல் எடை அப்படின்னு பிரியும். அளவுன்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே வகுப்புல படிச்சிருக்கோம், மாத்திரை அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அதை தான் அளவு அப்படின்னு சொல்றாங்க. மாத்திரை நீண்டு உருவாவதே அளபெடை. இந்த அளபெடை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. அடுத்து பக்க எண் 16 எடுங்க. உயிரளபடை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். உயிரளபடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைவு செய்வதற்கு சொல்லின் முதல், இடை, இறுதியில் நிற்கும் உயிரெழுத்துக்களின் நெடில் ஏழும் தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அது உயிரளபடை. இப்ப கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய். இப்ப இதெல்லாம் நிறைய அளபடையோட வகைகள் இருக்கு. அதாவது முதல், இடை, இறுதி. இதுல வந்து நெடில் எழுத்துக்கள் 7 இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒன்றை பெற்று நீண்டு ஒலிக்கக்கூடியதுதான் உயிரளபடை. உயிரெழுத்துல 7ல எதையாவது ஒன்றை பெற்று வரக்கூடியதுதான் உயிரளபடை. இந்த உயிரளபடையோட வகைகள் பாருங்க, 3 வகைப்படும் கொடுத்துருக்காங்க. இன்னிசை அளபடை, அளபடை, அடுத்து சொல்லிசை அளபடைன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப இன்னிசை அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னா இனிய, அதாவது கீழே பாருங்க, செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் செவிக்கு இனிய ஓசையை தரும் பொருட்டு உயிர்குறில் நெடிலாகி மேலும் அளபெடுத்து வருவது இன்னிசை அளபடை. கெடுப்பதும் எடுப்பதும் இருக்கா? இப்ப இதுல தூ அந்த நெடிலுடைய அதோட இணை எழுத்து ஊவானது வந்திருக்கு. இனிய ஓசையை தர்றதுக்கு வரக்கூடியது அதனுடைய இணை எழுத்தை பெற்று வரக்கூடியதுதான் இன்னிசை அளபடை. சரி, அடுத்தது பாருங்க, அளபடைன்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து செய்யுளிசை அளபடைன்னு சொல்லுவாங்க, இசை நிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது நெட்டெழுத்து தனக்குரிய 2 மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்கும். இது செய்யுளிசை அளபடை. அது என்ன பண்ணும்? அதுக்கு இனமான குற்றெழுத்தை பெற்று வரும் இன்னிசை அளபடை. இது வந்து அது தனக்கான மாத்திரையிலிருந்து மேலும் நீண்டு ஒலிக்கக்கூடியதா செய்யுளிசை அளபடை. தொழா, ஓதல், சரியா, இந்த மாதிரி வரக்கூடியது வார்த்தைகள்ல வந்து செய்யுள்ல என்ன வரும்? செய்யுள்னா ஒரு ஆசிரியர் எழுதுன அப்படியே அதே செய்யுள வந்து அளபடை அப்படின்னா அதை வந்து மேலும் சிறப்பு தர்றதுக்கு பயன்படுத்தக்கூடியதுதான் அளபடை. அடுத்து பாருங்க, சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் ஒரு சொல் மற்றொரு சொல்லாக திரிவதற்காக அளபெடுப்பது சொல்லிசை அளபடை. ஓசை குறையாத போதும் ஒரு சொல்லு மற்றொரு சொல்லாக அளபெடுக்கிறது தான் வந்து சொல்லிசை அளபடை. பெயர்ச்சொல் அளபடையால் திரிந்து பெயரெச்சமாகவோ வினையெச்சமாகவோ வரும். உரநசையி வரநசையி. இதுல பாருங்க, சொல்லிசை சொல்லுல வந்து இப்ப நசை அதனுடைய அந்த சொல்லுக்கு வந்து அந்த இடத்துல அது இல்லாட்டினாலும் பொருள் தரும் நசைன்னு. ஆனாலும் மேலும் அதை வந்து திரிஞ்சு அளவெடுத்து வரணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறது தான் சொல்லிசை அளபடை. நெக்ஸ்ட் பாருங்க, ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்வதற்கு சொல்லில் உள்ள மெய்யெழுத்து அளவெடுப்பது ஒற்றளவு. ஒற்று அப்படின்னாலே மெய்யெழுத்து, ஒற்றளபடை அப்படின்னா மெய்யெழுத்து வந்து அளவெடுத்து வரக்கூடியதுதான் ஒற்றளபடை. செய்யுளோட ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்யறதுக்காக மெய்யெழுத்து அளவெடுப்பது தான் ஒற்றளபடை. சரியா? இப்ப இலங்கு, மடங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு மெய்யெழுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி வர்றதுதான் வந்து ஒற்றளபடை. அடுத்து பாருங்க, குற்றியலுகரம் ஆல்ரெடி நம்ம வகுப்புல படிச்சிருக்கோம். குற்றியலுகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். குறுகி ஒலிக்கும் உகரம் என்னும் எழுத்து என்பது பொருள். தனி குற்றெழுத்து அல்லாத மற்ற எழுத்துக்களுக்கு பின் சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரம் குற்றியலுகரம். தனி குற்றெழுத்து அல்லாத மற்ற எழுத்துக்கு பின் தனி குற்றெழுத்து, அதாவது தனி குற்றெழுத்துனா இப்போ ஆ இ ஊ இருக்குல்ல, அந்த குற்றெழுத்துக்கு பின்னால சொல்லுக்கு இறுதியில வல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரக்கூடிய, வல்லின மெய்னா உங்களுக்கு தெரியும் கசட தவறு இருக்குல்ல, இது வந்து உகரமா பெற்று வர்றதுதான் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, அரசு இவ்வெடுத்துக்காட்டின் இறுதி உயிர்மெய் எழுத்து ஆகிய சு என்னும் எழுத்தை பிரித்தால் இச்சு கூட்டல் உ சூன்னு வருது. இதுல உ என்னும் எழுத்து இருக்கிறத அறியலாம். இதுதான் குற்றியல் உகரம். இந்த உகர ஓசையை பெற்று வல்லின எழுத்துக்களோட வரணும், அதுதான் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. அடுத்து பாருங்க, வகைகள் கொடுத்துருக்காங்க. குற்றியல் உகரத்தோட வகைகள் 6 வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்ப நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். குற்றியலுகரத்துக்கு முன்னால் நெடில் எழுத்து வந்தால், குற்றியலுகரம்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கசட தபரு, கசட தபரன்னு சொல்லுவோம்ல, கசட அதாவது குசுடு துபுருன்னு சொல்லுவாங்க. குற்றியலுகரம் சொல்லும்போது வல்லின எழுத்து கசட தபரை தான் உகரம் பெற்று குசுடு துபுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 எழுத்துக்கும் முன்னாடியும் நெடில் எழுத்து வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். சரியா? அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா இந்த 6 எழுத்துக்கும் முன்னாடியும் உயிரெழுத்து வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம்.
இப்போ கீழே எடுத்துக்காட்டுகளை பாருங்க. நெடித்தொடர் குற்றியலுகரில் நாடு, காசு, மாசுன்றோம். இப்போ இதில் எல்லாமே நா, கா, மா இது எல்லாமே நெடில். அதுக்கு முன்னாடி வந்திருக்க டு, சு, சு, கு, டு இது எல்லாமே வந்து குற்றியலுகரத்தில் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்தால் இது நெடித்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் மிளகு. இப்போ கூன்றது குற்றியலுகரம். இதை பார்த்தீங்க இல் குட்டல் ஆ லா. அப்போ இந்த இடத்துல ஆ அப்படின்ற உயிரெழுத்து மறைந்து வந்திருக்கு. அப்போ இது உயிர்த்தொடர் குற்றியலுகரம். சரியா? அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்து இருக்குல்ல, இந்த வல்லின எழுத்துக்கள் ஆறும் கசட தபரன்னு சொல்லுவோம்ல, இது ஒற்று பெற்று வந்திருக்கும். குற்றியலுகரத்துக்கு முன்னாடி ஒற்று பெற்று வந்திருக்கும். அப்படி வந்தா இது வன்தொடர் குற்றியலுகரம். சரியா? இப்ப 10, 8, இப்ப து, டு இது ரெண்டும் குற்றியலுகரம். இதுக்கு முன்னாடி கசட தபரல இத்து இட்டு வந்திருக்கா. இப்ப இது வன்தொடர் குற்றியலுகரம். சரியா? அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம். ஞங்கன நமன நமக்கு படிச்சிருக்கோம்ல, ஞங்கன நமன மெல்லினம். இந்த மெல்லின எழுத்துக்களை பெற்று வந்துச்சு அப்படின்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப எளிமையானதுதான். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. பின்னாடி பயிற்சிகள் இருக்கு. சரியா? நீங்க தான் செய்ய போறீங்க, கவனிங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம்னா நெடில் எழுத்து வரணும், முன்னாடி குசுடு துபுருல ஏதாவது ஒரு எழுத்தை பெற்று வரணும். உயிர் தொடர் அப்படின்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி குசுடு துபுரு வந்திருக்கணும். அப்படி வந்தால் அது உயிர் தொடர். வன் தொடர்னா குசுடு துபுருக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்களை ஏதாவது ஒன்று ஒற்று பெற்று வந்திருக்கணும். மென் தொடர்னா ஞஞன நமன இதுல ஏதாவது ஒன்று வந்து குசுடு துபுருக்கு முன்னாடி வந்திருக்கணும். சரியா? அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின எழுத்து இருக்குல்ல, ஞரல வழல, இதுல ஏதாவது ஒன்று குசுடு துபுரு இந்த ஆறு குற்றியலுகரத்துக்கும் முன்னாடி இடைத்தொடர் குற்றியலுகரம் ஏதாவது ஒன்று மெல்லெழுத்துக்களாக வந்திருந்தது அப்படின்னா அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். எளிமையாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். குற்றியலுகரத்துக்கு முன்னாடி ஆயுத எழுத்து இடம்பெற்றால் அது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை பார்த்தீங்கன்னாலே இது இவ்வளோல தான் வரும், இது வந்து வேற எது கூடயும் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து அது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அஃது, இஃது, எஃகு, சரியா? அந்த மாதிரி வர்றது. அடுத்தது நினைவில் கொள்கன்னு கொடுத்துருக்காங்களா? இது ஏற்கனவே நம்ம வகுப்புல படிச்சது தான். குற்றியலுகரத்துக்கு அரை மாத்திரை. மேலே பாருங்க, குசுடு துபுருன்னு கொடுத்துருக்காங்க. என்பன வல்லின மெய்களின் மேல் உகரம் ஊர்ந்து வரும் எழுத்துக்கள். ஈற்று அயல் எழுத்தாக தனி நெடில் ஆயுதம் உயிர்மை வல்லினம் மெல்லினம் இடையினம் ஆகியவற்றை ஏதேனும் ஒன்றை பெற்று வரும் அப்படின்னு. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்ல வகைகள், அதை தான் கொடுத்துருக்காங்க.
நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வரும். இது எப்பயுமே 2 எழுத்தாக தான் வரும். இது 3 எழுத்து அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் கிடையாது. அடுத்து ஏனைய ஐவகை குற்றியலுகர சொற்கள் இரண்டனுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை பெற்று வரும். சுக்கு, பாலாறு, காட்டாறு. சரியா? அடுத்து நெடிலோடு, இது வந்து நன்னூலில் கொடுத்துருக்காங்க. நெடிலோடு ஆயுதம் உயிர்வழி மெலி இடை தொடர் மொழி இறுதி வன்மையுகரம் வன்மையூர் உகரம் அக்கும் பிரமேல் தொடரும், அதாவது வகைகளுக்கான வாய்க்கோடு. நெடித்தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்தது குற்றிய லிகரம் கொடுத்துருக்காங்களா? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றிய லிகரம். குறுகி ஒலிக்கின்ற இகர என்னும் எழுப்பது, அதாவது பொருள், இதோட பொருள் என்னன்னா குறுகி ஒலிக்கக்கூடிய ஈ என்னும் எழுத்து அப்படின்றதான் பொருள். உயிரெழுத்துக்களில் ஈ என்னும் எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் போது, தனக்குரிய ஈன்ற ஒரு எழுத்து குறைந்து ஒலிக்கக்கூடியதான் குற்றிய லிகரம். இப்போ பார்த்தீங்கன்னா நாடு கூட்டல் யாது நாடி யாது. இப்போ நாடு, இதில் பார்த்தீங்கன்னா உகரம். உகரத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம்? அரை மாத்திரைன்னு பார்த்தோம். ஒரு மாத்திரை வந்து குறைந்து ஒலிக்கும் போது அது வந்து குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாடியாது அப்படின்னு வருது. சரியா? அடுத்தது முற்றிய லிகரம். சுக்கு கூட்டல் யாது சுக்கியாது, வரகு கூட்டல் யாது வரகியாது. இப்போ அந்த இட்டு அந்த டூ வந்து என்ன ஆயிடுச்சு? டியா மாறிருக்கு. அடுத்தது முற்றிய லுகரம் கொடுத்துருக்காங்களா? தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறையாத உகரம் தான் முற்றிய லுகரம். குற்றிய லுகரம் என்ன பண்ணாது? குறையாது. குற்றிய லிகரம் வந்து குறைஞ்சு வரும். முற்றிய லுகரம் தனக்குரிய மாத்திரையிலேருந்து எப்பயும் குறையாம ஒலிக்கக்கூடியது முற்றிய லுகரம். சரியா? தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறையாத உகரம் முற்றிய லுகரம். இவற்றுடைய வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா மெல்லின உகரங்கள், இடையின உகரங்கள். சரியா? மெல்லின உகரங்கள், இடையின உகரங்கள்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் தனி குறிலா இருக்கணும். ப, பசு, படு, அது, தபு, காணு, உண்ணு, உருமு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தனி குறில் தான் முன்னாடி வந்திருக்கு. இதனை அடுத்து இந்த மாதிரி உகரங்கள், மெல்லின உகரங்கள், மெல்லினா ஞஞன நமன, இந்த மாதிரி மெல்லின உகரங்கள் வந்துச்சு அப்படின்னா அது ஈற்றில் உள்ள மெல்லின உகரங்கள் முற்றியல் உகரங்கள் ஆகும். அடுத்து பாருங்க, எழு, தள்ளு, கதவு இவற்றை ஈட்டில் இருக்கக்கூடிய இடையின உகரங்கள். இடையன்னா எரள வழல. இதுல பாருங்க ழா, லா, வா. இப்போ லு, எழு, தள்ளு, கதவு, இந்த மாதிரி இடையின உகரங்களை வந்துச்சு அப்படின்னா அது முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்றியல் உகரம் இப்போ நம்ம அவ்வளவா பயன்படுத்துறது கிடையாது. சரியா? அதனால தான் இது அவ்வளவா நமக்கு கொடுக்கறது இல்லை. குற்றியல் உகரம் குற்றியல் இகரம் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். தபு கூட்டல் யானை தபு யானை, மறு கூட்டல் யாமம் மறு யாமம். இது எல்லாமே வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், உகரம் வகைகள் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. சரியாம்மா? அடுத்தது ஐகார குறுக்கம் கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துக்களில் ஒன்றான ஐ என்ற எழுத்து தன்னை குறிக்கும் போது 2 மாத்திரை. ஐக்கு நெடில், நெடில்னா நம்ம 2 மாத்திரைன்னு சொல்லிப்போம். ஆனால் மற்ற எழுத்துக்களோட சேர்ந்து ஒலிக்கும் போது தனக்குரிய மாத்திரையிலேருந்து குறைஞ்சு ஒரு மாத்திரையாக வரும். இப்போ இந்த ஐயை பார்த்தீங்க அப்படின்னா முதல், இடை, இறுதி 3 இடங்கள்லையும் வரும். சரியாம்மா? இப்போ அந்த ஐன்ற 2 மாத்திரை இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஐவர் அப்படின்றது முதல்ல வருது. அப்போ என்ன ஆயிடுச்சு? இப்போ ஐ ஒரு மாத்திரை, வா ஒரு வான்றது வந்து குறில் ஒரு மாத்திரை, இரு வந்து அரை மாத்திரை. இப்போ இதுக்கான அளவு பார்த்தீங்கன்னா 1.5 மாத்திரை அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து வளையல் இருக்கு. இது மொழியோட இடையில வந்து வருது. இப்போ இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா இப்போ ஐவர், அதில் ஐ வந்து தனக்குரிய 2 மாத்திரை இருந்து 1.5 மாத்திரையாக குறைஞ்சு ஒலிக்குது. இப்போ இடையில வரும்போது ஒரு மாத்திரையாக ஒலிக்குது. தவளை இப்போ பார்த்தீங்கன்னா இது கடைசியில் வந்திருக்கு, சொல்லோட இறுதியில் வந்திருக்கு. இப்போ ஒரு மாத்திரை. சொல்லோட முதல்ல வரும்போது 1.5 மாத்திரையாகவும், சொல்லோட இடையிலையும் கடைசிலையும் வரும்போது ஒரு ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஆனால் தனித்து வரும்போது அதுக்கான மாத்திரை 2 மாத்திரை. அடுத்து பாருங்க, ஔகார குறுக்கம் கொடுத்துருக்காங்க. இது எப்பயுமே சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும். உயிர் எழுத்துக்களில் ஒன்றான ஔ என்னும் எழுத்து தன்னை குறிக்கும் போது, அளவெடுக்கும் போது, நீண்டு ஒலிக்கும் போது, அதாவது நீண்டு ஒலிக்கும் போது மாத்திரையில் குறையாது. ஆனால் சொல்லின் முதலில் வரும்போது தன்னுடைய மாத்திரையில் இருந்து குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு 2 மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக ஒலிக்கும் போது ஔகார குறுக்கம் எனப்படும். அவ்வுன்றதை தனியாக குறிக்கும் போது 2 மாத்திரை. ஆனால் தனி இதில் வந்து சேர்ந்து குளிக்கும் மற்ற எழுத்துக்களோட சேர்ந்து வரும்போது சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும்னு சொன்னேன். அப்போ அதோட அளவு வந்து 1.5 மாத்திரை. சரியா? இது மொழி முதலில் அவ் குறுகியது. மொழிக்கு இடையில் இறுதியில் அவ்வு வராது. இடையிலும் இறுதியிலும் எப்பயுமே வராது. ஔவையார், கௌதாரி, வவ்வால், சரியா, ஔடதம் இப்படின்னு சொல்லோட முதல்ல மட்டும்தான் அவ் வரும். ஆனால் ஐ என்ன பண்ணும்? சொல்லோட முதல்லையும் வரும், இறுதியிலும் வரும், இடையிலையும் வரும். சரியா? இப்போ நீங்கள் இதுக்கான பயிற்சிகள் கீழே இருக்குது. இதை நீங்கள் எளிமையாக புரிஞ்சிருந்தால் செஞ்சுருக்கலாம். எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. இப்போ எனக்கு இப்போ பார்த்தீங்கன்றதான் குசுடு துபுரு இது கூ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மெல்லெழுத்துக்கள் வந்திருக்கு. மெய்யெழுத்துக்களில் இக்கு வந்திருக்கு. இக்கு என்னது? கசட தபர. அப்போ அது வல்லின. அப்போ வன் தொடர் குற்றியல் உகரம்னு எழுதணும். எஃகு வாள் என்பது ஓர் ஆயுதம். இப்போ எஃகு இது என்னது? ஆயுதத்தொடர் குற்றியல் உகரம். கம்பு விலை குறைந்து விட்டது. குறை தூ தூ அதுக்கு முன்னாடி இந்து ஞன நமன. அப்போ மென்தொடர் குற்றியல். இந்த மாதிரி பயிற்சிகள் நீங்கள் எழுதணும். நீங்கள் முயன்ற அளவு முயற்சி செஞ்சு பாருங்கள். மிஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில், அதாவது அடுத்ததில் இது ஃபுல்லாக காப்பி பண்ணி உங்களுக்கு நீங்கள் காப்பி பண்ணுற மாதிரி நான் எழுதி ஃபோட்டோ காப்பீஸ் அனுப்பிச்சுட்றேன். சரிங்களா? இது நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம், எளிமையானது தான். சரியாம்மா? ஓகே.